பின்னாடி ஏறினேன், பின்னாடி ஏறினேன். பார்த்தா பஸ்ஸு ஃபுல்லாக கூட்டம்தான். ஆனால் டிரைவர் சீட்டுக்கு பின்னாடி மூணாவது சீட்டு எம்டியாக இருந்துச்சு. நான் பார்த்தேன், அடாடாடா போய் உக்காந்துடலாமேன்னு சொல்லி எல்லாரையும் விலக்கி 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 கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு முன்னாடி போய் அந்த சீட்டில் உட்காரலான்னு எட்டி பார்க்குறேன். சீட்டு முழுவதும் வாமிட் எடுத்து போட்டிருக்காங்க. அப்போ பக்கத்தில் இருந்த ஒருத்தர் சொன்னார், எங்களெல்லாம் பார்த்தா உங்களுக்கு லூஸாக தெரியுது, என்ன கால் வலிக்க நாங்கள் நின்றுட்டு வரோம், நீங்கள் மட்டும் பின்னாடி இருந்து வந்து இதில் உட்கார பார்க்குறீங்க, வாந்தி எடுத்திருந்தா மெட்ராஸ் வரைக்கும் நின்றுட்டாது வருவேன், ஒழிச்சு உட்காரவே மாட்டேன். அருவருப்பு. ஆண்டவர் உங்க பக்கத்திலே வரமாட்டார், உங்க கிட்டே வரமாட்டார், கூப்பிட்டாலும் வரமாட்டார். யாரு யாருக்கு? நீ அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருந்தா நான் உன்னை என்ன பண்ணுவேன்? திரும்பியே பார்க்க மாட்டேன். அருவருப்பு, மாறுபாடான இருதயம், மாறுபாடான இருதயம். கணவர்கிட்ட சம்பளம் வாங்கும்போது, எங்க உங்களை நான் பார்த்தது ஒரு பாக்கியங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள்லாம் கிடைக்கலன்னா அப்படிங்கிறது. கணவர் போனதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, அந்த ஆள் வந்தேன், காசை கொடுத்துட்டு போயிட்டான், எங்கே போய் தொலைஞ்சானோ, சரிங்க ஓகே, இப்படி பேசுகிறது. நான் அடிக்கடி சொல்லுவேன். இப்போ ஜெனிஃபரை பற்றி நான் பேசுகிறேன். ஜெனிஃபர் இருக்கும்போது என்ன பேசுகிறேன் சுதனாட்ட? சுதனா, ஜெனிஃபர் நல்ல பொண்ணு, என்ன ஜெனிஃபர் நீங்கள் எங்கம்மா போயிட்டு இருந்தீங்க அப்படி பேசுகிறேன். ஜெனிஃபர் போனோன்னு அவள் இருக்கல்ல ஜெனிஃபரு, டோன் மாறுது, மரியாதை மாறுது, எல்லாம் நிஜமாவே அப்படி தான் இருப்போம். அவங்க இருக்கும்போது மரியாதையாக பேசுவோம், அவங்க இல்லாதப்போ ஏங்க உங்ககிட்ட தான் கேட்குறேன், நீங்களாம் பெரிய இது மாதிரி நீங்கள் ஏதோ அமெரிக்காவிலேருந்து வந்த மாதிரி எனக்கு இந்த கலாச்சாரமே தெரியாது பாஸ்டர், நீங்கள் பிரசங்கம் பண்ணுறதுலாம் புரியாத மாதிரி உட்காந்து உங்களை தான் பேசிகிட்டு இருக்கேன், என்னையும் தான் பேசிகிட்டு இருக்கேன். நம்ம ஒருத்தங்களை பற்றி பேசும்போது, இப்போ தவச்சலம் இருக்கும்போது தம்பி நல்லவர், தம்பி வல்லவர், நான் சொல்கிறது வேற, அந்த ஒருமையாக பேச ஆரம்பிச்சிருவோம். ஆள் இல்லாதப்ப பார்த்துருக்கீங்களா, அவன் அங்கிட்டு போயிட்டான், அவன் கிடக்கான் அவன். அதுதான் மாறுபாடான இருதயம். இங்கே ஒன்று பேசுது, அங்கே ஒன்று பேசுது. ஆள் இருக்கும்போது ஒன்று பேசுது, இல்லாதப்போ ஒன்று பேசுது. அவங்க வந்த உடனே கையுங்காலும் பதறுது, அவங்க போனோன்னே அப்படி ஜாலியாக இருக்குது. மாறுபாடான இருதயத்தை கர்த்தர் அருவருக்கிறார். அப்பா அம்மாவுக்கு முன்னாடி நல்ல பிள்ளைகளா நடந்துக்கிறது, அப்பா அம்மா இல்லாத நேரத்தில் எல்லா திருட்டுத்தனங்களும் வெளிப்படும். மாறுபாடான இருதயம். சங்கீதக்காரன் அதுக்கு ஒரு ஆன்சரா சொல்றாரு. சங்கீதம் 37:23,
நல்ல மனுஷனுடைய நடைகள்
நல்ல மனுஷனுடைய நடைகள்.
கர்த்தரால் உறுதிப்படும்.
உங்க வாழ்க்கையில நல்ல உறுதியான ஆசீர்வாதம் வேணும்னா நீங்க ஒரு நல்ல மனுஷனா மாறணும். அல்லேலூயா.
அவனுடைய வழியின் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார்.
அவனுடைய வழிகள் மேல கர்த்தர் பிரியமா இருக்கிறாராம்.